நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். புதுசாக ஒரு சட்டம் ஒன்று ஏற்றியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, 18 வயதுக்கு கீழ், அதாவது பள்ளி மாணவர்கள் 2 வீலர் 4 வீலர் ஓட்டினால் அவர்கள் 25 வயது வரைக்கும் லைசன்ஸு எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. அதுபோல் அந்த சிறுவர்களின் தாயார் தந்தையார் அவர்களுக்கு 25,000 ரூபாய் அபராதமும் 3 வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் தமிழக அரசால் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமானது தான். ஏன்னா இப்போதைக்கு பார்த்திங்கன்னா அந்த தாய் தந்தைகளின் பெருமைக்காக குழந்தைகளுக்கு அந்த 10 வயசுக்கு மேலேயே வண்டி 2 வீலரு காரு அவங்களுக்கு பழகி கொடுக்குறாங்க. அதனால் அதிக விபத்துகளும் ஏற்பட காரணமாகியுள்ளது. அதனால் இந்த சட்டத்தை வரவேற்கிறோம். தயவு செய்து யாரும் சிறுவர்களுக்கு வாகனம் கற்றுக் கொடுக்காத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.